இந்நாள் முழுவதும் போதை ஒழிப்பு சம்பந்தமாக நம்முடைய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் T17 காவல் நிலையம் மற்றும் நம்முடைய அரசு கலைக்கல்லூரி சார்பாக இந்நாள் முழுவதும் நடத்தப்படுகிறது. இதற்கு தலைமையேற்று நம்ம மத்தியில் வந்திருக்கின்ற நம்மளுடைய முனைவர் உமா மகேஸ்வரி மேடம் அவர்களை நம்ம முதல்ல நம்ம கல்லூரிக்காக வருக வருக என்று அனைவரும் நாங்கள் வரவேற்கிறோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாகவும் T17 காவல் நிலையத்தின் சார்பாகவும் நம்முடைய அரசு கலைக்கல்லூரி சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை உங்களை வருக வருக என்று அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நடத்துகின்ற நம்மளுடைய போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் விழிப்புணர்வு நாடகங்கள் இன்னும் நாள் முழுவதும் நடைபெற இருக்கிறது. இதற்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரிகளையும், குறிப்பாக T17 காவல் நிலையத்தில் வந்திருக்கின்ற அனைத்து காவல்துறை அதிகாரிகளும், குறிப்பாக SI sir Sivakumar sir அவர்களையும் மற்றும் நம்மளுடைய வந்திருக்கிற அவரோடு சாரோடு கூட சேர்ந்து வந்திருக்கிற அனைத்து காவல்துறை அதிகாரிகளையும் மற்றும் நம்மளுடைய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து அதிகாரிகளையும் நம்முடைய அரசு கலைக்கல்லூரியினுடைய பேராசிரியர் அனைவர்களையும் மாணவ மாணவிகளையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நேரத்திலே நம்மளுடைய பேரணியை தொடங்கி வைக்குமாறு நம்முடைய முனைவர் அம்மா அவர்களை நம்ம அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.